அக்ஷய திருதியை அப்படிங்கிறது பெருகும் நாள். இந்த 2025வது வருடம் எப்போது வருது, அதற்கான தேதி என்ன, தங்கம் வாங்குவதற்கான நல்ல அதிர்ஷ்டகரமான நேரம் எது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. அட்சய திருதியை அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். ஏன்னா அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. இந்த நேரத்தில் தங்கம் வாங்கினோன்னா செல்வம் பல மடங்காக பெருகும் அப்படிங்கிறதும் ஐதீகம். சித்திரை மாத வளர்ப்பிறை திருதியை தினத்தில் தான் அட்சய திருதியை நம்ம கொண்டாடுறோம். அந்த அட்சய திருதியை நன்னாள் இந்த வருடம் 2025ஆம் தேதி என்னைக்கு வருது அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆண்டு அட்சய திருதியை என்னைக்கு வருதுன்னு பார்த்தோன்னா ஏப்ரல் 30ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு கொண்டாடப்படுது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த புதன் கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த அட்சய திருதியை நாள் அப்படிங்கிறது ஏப்ரல் 30ஆம் தேதி வருது. இந்த ஆண்டு அட்சய திருதியை புதன்கிழமையில் அமைந்திருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. இந்த அற்புதமான நாளில் திருதியை திதி என்னைக்கு துவங்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சுக்லபக்ஷ திருதியை திதி அப்படின்னு பார்த்தோன்னா ஏப்ரல் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 5:33 மணிக்கு துவங்கி இந்த சுக்லபக்ஷ திருதியை திதி முடியும் நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா ஏப்ரல் 30ஆம் தேதி மதியம் 2:12 மணிக்கு முடியுது. ஏப்ரல் 30ஆம் தேதி 2:12 மணிக்கு பிறகு சதுர்த்தி திதி ஆரம்பிக்குது. இந்த திருதியை திதி அப்படிங்கிறது ஏப்ரல் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலையிலிருந்து ஏப்ரல் 30ஆம் தேதி மதியம் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த திருதியை திதி அன்னைக்கு தான் நம்ம ஏப்ரல் 30ஆம் தேதியை தான் அக்ஷய திருதியையாக நம்ம கொண்டாட போகிறோம். இந்த நாளில் தங்கம் வாங்குவதற்கு மிக மிக அதிர்ஷ்டகரமான நேரம் அப்படின்னு என்னென்னு பார்த்தோன்னா அன்றைய நாள், அதாவது ஏப்ரல் 30ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு யமகண்ட நேரம் பார்த்தோன்னா காலையில் 7:25 மணியிலிருந்து 8:59 மணி வரைக்கும் யமகண்ட நேரம் இருக்குது. இந்த யமகண்ட நேரம் முடிந்த பிறகு 9 மணியிலிருந்து 12 மணிக்குள் நம்ம தங்கம் வாங்குவது, எந்த ஒரு பொருளை வாங்குவதாக இருந்தாலும் அந்த அதிர்ஷ்டகரமான நேரத்தில் வாங்குவது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பான ஒரு விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. அட்சய அப்படின்ற சொல்லுக்கு அல்ல அல்ல குறையாமல் பெருகுவது அப்படின்னு தான் பொருள். இந்த நாளில் வாங்கும் எந்த பொருட்களாக இருந்தாலும் செய்யப்படும் தானங்கள் எதுவாக இருந்தாலும் பல மடங்காக பெருகும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை.
இந்த அற்புதமான நாளில் ஜபம் செய்வது, யாகம் செய்வது, பித்ரு காரியங்கள் செய்வது, தான தர்மங்கள் செய்வது, இந்த மாதிரி செய்கைகள் சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறது எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. அதே போல் இந்த அட்சய திருதியை அன்னைக்கு தங்கம் வாங்கினோன்னா அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னு எல்லாருமே நம்புகிறாங்க. தங்கம் வாங்கினால் மட்டும்தான் அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னு கிடையாது. எந்த ஒரு மங்கள பொருட்களை அன்று வாங்கினாலும் கூட அது பல மடங்கு பெருகிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. இந்த நேரத்தில் லக்ஷ்மி குபேர பூஜை செய்வது, லக்ஷ்மி தேவியை வழிபாடு செய்வது வீட்டில் செல்வம் பெருகுவதற்கான ஒரு வாய்ப்பாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த வருடம் அட்சய திருதியை அன்னைக்கு சோபன் யோகமும் இருக்குது. இந்த வைசாக சுக்ல பக்ஷ திருதியை திதியில் இந்த யோகமும் கூட வர்றதுனால சர்வார்த்த சித்தி யோகமும் இருக்குது. இந்த யோகத்தில் லக்ஷ்மி நாராயண பூஜை செய்தோன்னா செல்வம் பெருகும் அப்படின்னும் லக்ஷ்மி தேவியின் அருள் கிடைக்கும் அப்படின்னும் நம்பப்படுது. இந்த அட்சய திருதியை நாளில் வீடு மனை தாராளமாக வாங்கலாம், புதிய தொழில் தாராளமாக துவங்கலாம், தங்கம் வாங்கலாம், மங்கள பொருட்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கலாம், தேவைப்படுபவர்களுக்கு தானம் கொடுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை செய்து சகல சௌபாக்கியத்தோடு சந்தோஷமாக வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.